கேட்டேன் நான், கேட்டேனா?
மொத்த ஹாய் மக்கள்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அனு வச்சு ஒரு ஃப்ராங்க் வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், முரட்டுத்தனமாக அடி வாங்கியிருப்பேன். பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
என்னது எழுதிட்டு இருக்கீங்க?
என்னது ஒன்றும் எழுதலை?
என்னது நிறைய பேப்பரா இருக்கே, இல்லை என்னது
இல்லை, ஒன்றும் எழுதலை. இது ஒன்றும் இல்லை. என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்க?
கொண்டாங்க. நான் இப்போ வரும்போது மறைச்சிங்களே, என்னது எழுதிட்டு இருக்கீங்க?
என்ன எழுதலை? இது சும்மா எழுதிக்கிறது.
எழுதிட்டு இருக்கீங்கன்னா நீங்க பாட்டுக்கு எழுத வேண்டியதானே.
வீடியோ இருக்கலாம், அது கண்டென்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
வரையும் மறைச்சிக்கிட்டு கண்டென்ட் மாதிரி தெரியலையே இது.
கண்டென்ட் கண்டென்ட் தான், கண்டென்ட் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கொண்டாங்க பாப்போம் என்னதுன்னு.
என்னத்த?
கண்டென்ட்டுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லிலாம் போட்டு எழுதுவாங்களா அப்போ?
ஆமா, எதை தொடங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போட வேண்டாமா? பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கினா தானே கரெக்டாக இருக்கும்.
சரி என்னதுன்னு. சரி நான் இப்போ இன்னைக்கு எடுக்கணுமா வீடியோ?
ஆமா, இருக்கணும்ல.
சரி அப்போ என்ன வீடியோ நான் பார்க்கேன்.
இது நான் ஃபுல்லாக எழுதிக்கிறேன். எழுதுக்கப்புறம்
நான் பாதி எழுதிருக்கீங்கல்ல, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானும் எனக்கு ஐடியா கிடச்சிச்சுன்னா நானும் சொல்லுவேன்ல.
உனக்கு ஐடியா, உனக்குலாம் ஐடியா கிடையாது.
சரி தருவீங்களா மாட்டீங்களா?
தரமாட்டேன். என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? தரமாட்டேன்.
இது என்னது கண்டென்ட் மாதிரி பார்க்க தெரியலையே.
கண்டென்ட் தான் அது.
அப்போ கண்டென்ட்டா?
ஆமா,
பிள்ளையார் சொல்லி போட்டு என் அன்பு காதலி மாரியம்மாவா?
அது மாறி கண்டென்ட் தான் அது. வேற என்ன தெரியல.
கண்டென்ட்டா?
அந்த மாரியம்மாங்கிற நீ தான் அந்த கண்டென்ட் கதையில வர்றது.
நானா? அதுக்கு என் பேரையே போட்டுடலாம்.
உன் பேரை போட்டா அதுல எடுப்பா இல்லைல்ல.
எடுப்பா என்ன எடுப்பா இல்ல. அப்ப மாரியம்மானா நல்லா மங்களகரமா இருக்குதா?
அதான் சொல்றேன். சரி, கொண்டா குறை எழுதி தரேன்.
நான் இப்ப இது யாருக்கு எழுதிருக்கீங்க? மாரியம்மானா யாரு?
ஏன் கண்டென்ட் சொல்லிட்டு
மாரியம்மா நல்லா இருக்கியா? உன்ன ரொம்ப நாளா பார்க்காம ஏக்கமா இருக்கு.
கண்டென்ட் இது நீ எடுக்கணும், அதுதான் எழுதிருக்க. நீ ஒன்று நினைக்காத.
அப்புறம் எதுக்கு உன்னை பார்க்க எப்போ வரணும்னு எழுதிருக்கீங்க?
அதுதான் உன்கிட்ட சொல்றது. அது நான் தான் சொல்லுவேன் டைலாக்கு.
மாரியம்மானா நானா? அப்ப என்னைய பத்தி என்கிட்ட சொல்றீங்களா?
ஆமா, அதான் எழுதியிருக்க.
அதுதான் என் பேரை போட்டு சொல்லிடலாமே, இது யாரு?
யாருன்னு என்கிட்ட கேட்டா
அது அப்ப இது எத்தனை நாள் நடக்குது? இதுக்கா லவ் லெட்டர் தானே இது?
என்னது எத்தனை நாள் இருக்குது? லவ் லெட்டரா?
அப்புறம் பார்க்க எப்படி தெரியுது?
ஏன் லவ் லெட்டர்ல இது கண்டென்ட் வேறு. கொண்டா எழுதிக்கிறேன். இதை போட்டு என்ன செஞ்சுட்டு இருக்க? சரி, லவ் லெட்டரா இருந்தா என்ன? இதை நாளா இப்படி எழுதுவேனா சொல்லு.
இந்த எழுதுறீங்கல்ல, நீங்க தானே உட்காந்து எழுதுறீங்க. நானா எழுதுவேன்னா?
ஏ, லவ் லெட்டர்லாம் என்னத்தை போய் எழுதிக்கிட்டு இருக்கு?
என் அன்பு காதலி மாரியம்மானா யாரு? அப்போ உங்க அன்பு காதலியா?
அன்பு காயிலாம் இல்லை, அன்பு காயில நீ இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அப்பனாதான் நீங்க என் பேர் போட்டுடலாமே.
உன் பேரை எடுப்ப இல்லை,
இல்ல என் பேரை போட்டுட்டுனாலும் வீடியோ எடுக்குமானாலும் சொல்லலாம். உன் பேருக்கு பதிலாக இந்த பேரை போட்டிருக்கேன் அப்படின்னு.
அந்த நேரத்துக்கு சடனா வரல. கொண்ட குறை எழுதிக்கிற நேரம் ஆயிட்டு இருக்கு.
என்ன சடனா வரல? அப்ப இத்தனை நாள் இதை தான் உட்காந்து உட்காந்து நோட்டு புள்ள எழுதிக்கிட்டு இருந்தீங்களா?
அவன் எனக்கு வேற வேலை இல்லைல்ல. கொண்டாய
வேலை இல்லாம தானே உட்காந்து எழுதிட்டு இருந்திருக்கீங்க.
என்னத்தை எழுதிக்கிட்டு இருக்காங்க? ஏன் இது வீடியோ எடுக்கிறது கொண்டா?
இது வீடியோ எடுக்கிறதுக்கு நோட்டு இந்த நோட்டு கிடையாது, இதுலயும் எழுத மாட்டீங்க. இது இன்னைக்குதான் நான் அந்த நோட்டையே பார்க்க.
சரி,
அப்ப தினமும் இதுல தான் எழுதி எழுதி அப்ப லெட்டர் போட்டு தபால் பெட்டியில போட்டு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
தபால் பெட்டியில் நடந்து போன என்ன சொல்லு? தபால் பெட்டியில் இப்போ எங்கே இருக்கு சொல்லு?
உங்களுக்கு தான் தெரியுமே. அதான் இந்த நீங்க தான் இந்த லெட்டர் எழுத ஆரம்பிச்ச ஆளுக்கு தெரியாதா? இந்த காலத்துல இருக்கிற பசங்கள்லாம் எவ்வளவு டெக்னாலஜியா அந்த போன்ல பேசி பேசி ஓடிலாம் போயிடுறாங்க.
தபால் பெட்டி
நீங்களும் தான் இருக்கீங்களே லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு. அப்ப தபால் பெட்டியில தானே போடுவாங்க லெட்டர் எழுதி, இல்லை யார் மூலியமா அதுக்கு தானே நீங்க இப்ப பிளான் பண்ணி எழுதிட்டு இருக்கீங்க மாரியம்மான்னு உங்க அன்பு காதலிக்கு.
அப்போ என்ன ஓட சொல்கிறேன் எப்போ? சரி, அது கண்டென்ட்டு கண்டென்ட் நீ சொல்கிற மாதிரி என்ன ஃபோனில் மாறி.
சரியா? கண்டென்ட்னா நீங்க ஒரு நாள் இப்படி எழுதுனதே கிடையாது. ஏதாவது காமெடியா நானும் எழுதுவீங்க, சரின்னு சொல்லலாம். பிள்ளையார் சொல்லி வேற போட்டிருக்கீங்க. அப்ப அது எதை நினைச்சு போட்டிருக்கீங்க?
ஏன் அது
பிள்ளையாரப்ப உங்க காதலை சேர்த்து வைக்கணும்னா
கண்டென்ட், அது கண்டென்ட் சொல்லியிருக்கல. இப்படிலாம் நான் லவ் லெட்டர் எழுதுவேன் சொல்லு?
இந்த எழுதுறீங்கல்ல, அப்ப இது எத்தனை நாள்
நான் இருக்கு நீ சொன்ன மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் மொபைலில் அவன் யூஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கான் லவ் பண்ணி. நான் எப்படி எழுதுவேன்? இதை தபால் பெட்டி நான் எங்கிட்டு போய் தேடி போனேன் சொல்லு?
லெட்டர் எழுத தெரிஞ்ச ஆளுக்கு தபால் பெட்டி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதாக்கோ?
தபால் பெட்டி தான் போடணுமா? தூக்கி கையில் கொடுத்தா நல்லா தானே இருக்கும்.
கையிலையா?
இல்லை தபால் பெட்டியில் தான் தபால்.
அப்ப இந்த ஊர்ல தான் இவ இருக்காளா மாரியம்மான்னு?
எந்த ஊரில்? அதெல்லாம் இல்லை கொண்டா.
கையிலன்னா அப்போ வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அப்ப நீங்க எங்கேயோ போயிட்டு போயிட்டு வாரீங்க. அப்போ உங்க காதலை தினமும் சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு வாரீங்களா?
என்னத்து பேச என்னத்த?
அறிவு இல்லையா
ஏன் நான் என்ன அறிவில காதை உடைச்சனா? என்னது யாருக்கு அறிவு இல்லை?
உங்களுக்கு? தான் கல்யாணம் முடிஞ்சுட்டு ஒரு குழந்தை வேற இருக்கு, லூஸ் மாதிரி உட்காந்து எழுதிட்டு இருக்கீங்க எவ்வளோ ஒருத்திக்கு.
நான் வேலைக்கு தான் போடுறா. ஏன் அது கண்டென்ட் சொல்லி இருந்த மாரியம்மாங்கிற நீ தான்.
மாரியம்மான்லாம் நான் கிடையாது. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இத்தனை நாள் இப்படி நீங்க எழுதவே மாட்டீங்களே, இன்னைக்கு மட்டும் என்ன அது அன்பு காதலின்னு
சரி இப்போ என்ன உனக்கு உனக்கு ஒத்தாசைக்கு யாரும் கூட்டு வந்தா நல்லா தானே உனக்கு?
நான் கேட்டேன் உங்ககிட்ட.
நீ தான் கஷ்டப்படுறல.
நான் என்ன கஷ்டப்படுறேன்?
ஒத்தாசைக்கு யாராவது கூட்டு வந்தா சொல்லு, சந்தோஷமா இருப்பியா இருக்க மாட்டியா சொல்லு?
நான் இருக்க மாட்டேன். நீங்க தான் தினமும் சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல பீச்சு பார்க்குக்குன்னு போக, நல்லா அவ சமைச்சு கொடுப்பா, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா இவ்வளவு தண்டி ஆவா.
உனக்கு வேண்டான்டல, சரி விடு. உனக்கு ஒத்தாசைக்கு வேண்டாம்ல, சரி விடு விடு விட்டுறத.
எனக்கு வேண்டாம். அப்ப நீங்க அவளுக்கு தான் எழுதிருக்கீங்க. அப்ப கண்டென்ட் சொன்னதெல்லாம் பொய்.
யாருக்கு யாருக்கு? அதெல்லாம் இல்லை, நீ வேற சும்மா இரு.
அப்ப மறுபடியும் இன்னும் உட்காந்து எழுத போறீங்களா?
ஆமா இல்லை இல்லை கண்டென்ட் கண்டென்ட் எழுதிக்கிறேன் நீ.
ஆமாவா?
சரி
இது யாருன்னு நான் சொல்றது? கொடுத்துருங்க மரியாதையா.
எழுதிக்கிறேன் இதை.
எழுதி அப்ப அவளுக்கு இன்னைக்கு போய் கொடுக்க போறீங்களா? அப்ப நான் வேண்டாமா? அப்ப நான் போயிடுறேன்.
நீ எங்க எதுக்கு?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன். எனக்கு என்ன வீடா இல்ல?
சரி போ போ போனா அவளை கூட்டு வந்தேன்.
போ கூட்டிட்டு கூட்டிட்டு வந்துடுறீங்களா? என்கிட்ட அடி வாங்காதீங்க. ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு.
ஆமா சரி போ, உங்க அம்மா வீட்டுக்கு.
அதே அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க அம்மா வீட்டுக்கு எப்படி 10 நாள் போவா? அந்த கேப்ல நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி எப்படியே காதலாகி நல்லா பேசிக்கலாம்னு சொல்லி இருக்கீங்களோ?
சரி போ. ஏ அதுக்கெல்லாம் இல்லை.
அதை இன்னைக்கே அப்ப இதை எதுக்கு தான் எழுதிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ கண்டென்ட்
யாருக்கு?
கண்டென்ட்டா?
ஆமா.
வேற வேலையே இல்லையா? அந்த கண்டென்ட்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொய்யை சொல்லிட்டு அப்போ உட்காந்து எழுதிட்டு
இதான வேலை. ஆமா. சரி, இப்போ என்ன உனக்கு ஒரு ஒத்தாசைக்கு எதுவும் வந்தா என்ன வேணாம்னு சொல்ல போறியா?
ஒத்தாசைக்கா? அப்ப நான் கேட்டேனா உங்ககிட்ட?
ஆ?
கேட்டேனா? நான் கேட்டேனா? ம்?
ஆமா. ஒத்தாசைக்கு வேணாம்.
நான் கேட்டேனா உங்ககிட்ட?
ஒத்தாசை
உங்களுக்கு தான் இப்போ தேவைப்படுதுன்னு நினைக்கேன் உங்களுக்கு.
ஏ, உனக்கு ஒத்தாசைக்குன்னா என்ன?
ஆ.
எதுவும் ஒத்தாசைக்கு இருந்தால் நல்லா தானே இருக்கும் உனக்கு.
நான் உங்கள்கிட்ட சொன்னேனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு இன்னொருத்தி ஒரு அக்காவாட்டு தங்கச்சியாட்டு கூட்டிட்டு வாங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா?
அதுக்கு தான். ஏ, ஒத்தாசைக்கு தானே.
ஒத்தாசைக்கா?
ஆ, ஒத்தாசைக்கு வேண்டாம்னு சொல்லு.
ஒத்தாசைக்குன்னா நான் உங்ககிட்ட கேட்டேனா?
வேண்டாம்னு சொல்லி வேணா விட்டுற, அவ்வளோதானே.
அப்ப நீங்க அதை அவளுக்கு தான் எழுதுறீங்க.
யாருக்கு?
இந்த மாரியம்மான்னு உங்க அன்பு காதலின்னு.
எந்த மாதிரியா? இல்லை.
அப்போ ஒத்தாசைக்கு உனக்கு வேண்டாமான்னு எதுக்கு இந்த வார்த்தை கேட்கீங்க நீங்க? இப்போ நீங்க பேச போய் தானே என்கிட்ட இப்படி கேட்கீங்க. அப்போ இது எத்தனை நாள் இப்போ நீங்க பேசிக்கிட்டு இருந்திருக்கீங்க?
எத்தனை நாள் பேசுனாங்க?
ஆ?
பேசி நீ பார்த்துருக்கியா நான் பேசுறத சொல்லு.
நீங்க ஃபோன்ல பேசுனதை நான் பார்த்தது இல்லை, அது தெரியல.
ஆ.
நைட்டுக்கு என்னமோ கட்டிலு கீழே படுத்து பேசினாலும் பேசுவீங்க, எனக்கெல்லாம் தெரியுமா? தூக்கத்துல வெளியே போவீங்க.
அதெல்லாம் இல்லை, சும்மா போக மாட்டேன்.
எத்தனை நாள் வீட்டுக்கு லேட்டா வந்திருக்கீங்க? சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ஒத்தாசைக்கு வேண்டாம்னு சொல்லு. நீ ஆசைப்படு ஒத்தாசை, நீ கஷ்டப்படுறல்லவ, அதனாலதான். ஒத்தாசைக்கு ஒரு வேலைக்காரி மாதிரி வச்சுக்கலாம்ல.
நான் அப்படி என்ன கஷ்டப்படுறேன்னா நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா? வேலைக்காரியா?
ம்.
எனக்கு வேலைக்காரின்னு உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லையே. இப்போ உங்களுக்கு தான் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
வேலை எனக்கு தேவைப்படல, நீ கஷ்டப்படுறல்ல.
அது இந்த மாரியம்மா வேலைக்காரி தான் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு. ம்? வேலைக்காரின்னு பேரில் இவளை கூட்டிட்டு வந்துட்டு ம்? நம்ம எங்கனாலும் போய்க்கலாம், நல்லா பீச்சு பார்க்கு.
ஆமா, உன்னை கூப்பிட்டு, அதான் உன்னை கூப்பிட்டு போயிருக்கலாம், வீட்டு வேலையை பார்த்துக்குருவாள்ல, அதுக்கு தான்.
அறிவு இல்லையா? ஆ?
அதுக்கு தான்.
நான் அப்போ நீங்கள் என்ன இவ வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டிலே கடந்துருட்டும், அவளை கூட்டிகிட்டு போய் நம்ம எல்லா இடமும் சுற்றி பார்க்கலான்னு இருக்கீங்க. இப்போ எதுக்கு இதை பிடிங்கிட்டு?
இல்லை இல்லை,
அப்போ நீ கண்டிப்பாக அதை எழுதி அவனுக்கு போட்டு இன்னைக்கு அனுப்பி விடணும்.
நீ வீட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னா?
எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன்னா?
ம்.
ஆமாம் போகிறேன். இப்போ உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு கூப்பிட்டு, உங்கள் அம்மா உங்கள் அப்பா எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு, உங்கள் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் கேட்குதா, மாரியம்மான்னு ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு அன்பு காதலி ஆயிட்டாளாவா, நல்லபடியாக கொஞ்சம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்க அப்படின்னு.
எப்போ கிளம்புற? எதுக்கு? ஆ ஆ ஆ ஆ. எங்க அம்மா நம்ப மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்களா? நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன் உங்க அம்மாட்ட.
எப்படி?
சூடத்துல சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
சூ.
கண்ணு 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 குத்திக்கிட்டு இருக்கு. அதான் நம்ப மாட்டாங்க, அதனால நம்ம என்னனாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க செய்றீங்களோ?
ஆமா. இல்லவே.
நான் எப்படி வீட்டுக்கு நான் போயிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க இவ்வளவு சிரிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
எப்படி இப்ப? ஓ,
அப்ப நான் போகணும்.
அப்ப நான் விளாடுறேன்னா இது உண்மை இல்லைன்னு அர்த்தம், பொய். எப்படின்னு கேளு.
பொய்யா? பொய்ன்னா நீங்க இப்படி செய்ய மாட்டீங்களே. என்னை யாரும் என்னைய அடிச்சிருப்பீங்க.
இது பொய், இது பொய். ஏன்னு கேளு.
இல்லைன்னா உடனே உங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டு, எம்மா அவளை பாருங்க இப்படி பேசுறான்னு சொல்லியிருப்பீங்க.
ஏன் இது பொய்? ஏன்னு கேளு. இது பொய் ஏன்னு கேளு.
அப்ப இது எதுவுமே நடக்கல. அப்ப நீங்க யார்ட்டையோ பேசுறீங்கன்னு தான் அர்த்தம்.
இல்லை, இது பொய். நீ ஏன்னு கேளு.
ஏன் கேமராவா?
அந்த மாதிரி கேமரா
ஆமா, இன்ன வரைக்கும் இல்ல இல்ல இல்லன்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்பிட்டு இருந்தீங்க.
இல்லை, ஒரு லெட்டர் எழுதுறது.
அடுத்து இப்போ ஒரு கேமரான்னு சொல்லிட்டு இதுல இருந்து எப்படி தப்பிக்கலான்னு
ஏன் அங்கே பாரு முன்னாடி, அங்கே பாரு. இது எப்படின்னா, சரி ஒரு லவ் லெட்டர் எழுதி உனக்கு ப்ராங்க் பண்ணலாம்னு சொல்லி அங்கே பாரு, அந்த பாரு.
பிராங்க் பண்ணணும்னா வேற மாதிரி பிராங்க் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலையே. அந்த அன்பு காதலி தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா?
கிடைக்காம தானே, கிடைக்காம அங்கே பாரு.
அப்போ உங்க மனசுக்குள்ள இப்போ இது ஒரு ஓரத்துல இருந்திருக்கு, இருக்க போய் தான் இப்போ நீங்க இப்படி எழுதிருக்கீங்க.
ஏ ப்ராங்க் ப்ராங்க்னு சொல்லி இருக்கு. அங்கே பாரு போய் கேமராவை அங்கே பாரு, அங்கே பாரு.
நல்லா சிரிச்சுட்டே இருங்க, சிரிச்சுக்கிட்டே. நான் இன்னைக்கு போக தானே போறேன், அதான் இப்போ போறேன்ல, நம்ம நல்லா ஜாலியா இருக்கலாம் சொல்லிட்டு தான் ஜாலியா இருக்கீங்க.
ஏ கேமரான்னு சொல்லி, கேமரான்னு சொல்லிக்கிறாங்க பாரு.
என்ன
அங்கே பாரு கேமராவை, அங்கே பாரு கேமராவா?
கேமராவா?
ஃப்ராங்க்னா ஃப்ராங்க்.
பிராங்க் மாதிரி தெரில, அது சும்மா எப்படியோ செல்ல அங்கே வச்சிருக்கீங்க, நம்ம இப்படி எழுதிக்கிட்டு இருப்போம், வந்தான்னா இதை சொல்லி அப்படியே இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எழுதிட்டு இருக்கீங்க.
அப்போ ஃப்ராங்க்னு சொல்லிட்டேன்.
இவ்வளவு நக்கலா செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, நக்கலா.
ஏ ஃப்ராங்க்னு சொல்லி,
போடுங்க போடுங்க, எழுதுங்க. சரி, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு வரேன். நான் வரமாட்டேன். நல்லபடியாக எழுதி அவளுக்கு ஒரு லெட்டரை போட்டு விட்டு கல்யாணம்னு பத்திரிக்கை நாள் எங்கள் வீட்டுக்கு கொடுக்க வருவீங்களா?
ஃப்ராங்க்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஃப்ராங்க்னு சொல்லியிருக்கேன், மறுபடியும் பேசியிருக்கேன்.
நான் என் மகா எல்லாரும் வரோம், சரியா? பத்திரிக்கை அடித்து கொடுக்க வந்துருங்க.
ஏன் ஃப்ராங்கு இதுக்கு மேலே நீ ஏன்டா அடி வாங்க? இவ்வளோ நேரம் நீ நான் ஓண்ட அடி வாங்கிட்டு இருந்தேன், நீ அடி வாங்குவ. ஃப்ராங்குன்னு சொல்லிடுறாங்க பாரு, அங்கே பாரு. கேமரா தானே அது?
கேமரா தான் அது, சும்மா அங்கே வச்சிருப்பீங்க கேமராவை.
ஏன் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஃப்ராங்க், உடனே ஃப்ராங்க் பண்ணணும்.
ஓடிக்கிட்டு இருக்குது.
சரி போ போ, கிளம்பு கிளம்பு.
அதான் குறைய எழுதி அந்த மாரியம்மாக்கு அன்பு காதலிக்கு அனுப்பி விடுங்க.
அதை கசக்கிட்டாங்க பாரு.
அதான் கசங்கிட்டு இல்லை, நல்ல இன்னொரு பேப்பரில் எழுதி அனுப்பி விடுங்க.